ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இது வந்துட்டு நவமூலிகை யாகத்துக்கான கடைசி நாள் அப்டேட்டுங்க. இன்றைக்கி ராத்திரி 7 மணியோட பெயர்கள் கொடுக்குறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுது. அதுக்குள்ளே வர பெயர்கள் மட்டும்தான் நம்மளால் எடுக்க முடியும். பஞ்சமி வந்து நாளைக்கு இருக்குது. நாளைக்கு ஃபுல்லாகவே பஞ்சமி இருக்குது. இந்த வீடியோலேயே உங்களுக்கு டைமிங்ஸ் கொடுத்துருக்கேன். பஞ்சமி எந்த நேரம் தொடங்கி எப்போ முடியுது அந்த டீட்டெயில் எல்லாமே வந்து நான் கொடுத்துருக்கேன். நம்ம வீடியோ தொடர்ந்து இந்த 4 இயர்ஸாக பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு நவமூலிகை யாகம்னா என்ன, இதுக்கு எப்படி என்ன மாதிரி ப்ரொசீஜர் பெயர்கள் கொடுக்கறக்கு, இது என்ன மாதிரி நீங்கள் பண்ணணும் எல்லாமே வந்து தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும். சப்போஸ் இந்த வீடியோ நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க, எங்களுக்கு இதை பற்றி எதுவுமே தெரியாது, என்னென்னு நாங்கள் தெரிஞ்சுக்கணும், இல்லைன்னா நாங்களும் கூட பெயர்கள் கொடுக்கணும், அதுக்கு என்ன பண்ணுறது அப்படியெல்லாம் டவுட் இருக்குன்னா இந்த வீடியோலேயே நம்ம வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோங்க. அந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத நீங்கள் டைப் பண்ணி அனுப்பிவிடும் பட்சத்தில் இதை பற்றின தெளிவான இன்ஃபர்மேஷன் என்னங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். என்ன ஏதுங்கிறது ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் வேணாலும் நீங்களும் கொடுக்கலாம். அனுப்புகிறவங்க, அப்படி கோரிக்கை அனுப்புகிறவங்க அவசியம் எந்த ஊர்லேருந்து அனுப்புகிறீங்களோ அந்த ஊர் பெயர் போட்டு நீங்கள் கோரிக்கை அனுப்புகிற மாதிரி இருக்கும். அதுவும் மறந்துடாதீங்க, சரிங்களா? இன்றைக்கி கூட ஒரு சகோதரி அவங்களோட அனுபவங்களை சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு இந்த பஞ்சமியில் 2 காரிய சித்தி நேரம் வருது. அந்த காரிய சித்தி நேரம் எப்போல்லாம் வருது, அந்த நேரத்தை நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிற ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு வந்து நான் கொடுத்துருக்கேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டவுட் இல்லாமல் கிளியராக வந்து புரியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சந்தோஷமான விஷயம் சொல்லணும்க்கா. என் தங்கச்சி கல்யாணம் ஆகி 3 வருஷம் ஆகுது. அவள் இன்னும் மாசமாகலன்னு மூலிகை யாகத்துக்கு 2 மாதம் காசு அனுப்பியிருந்தாக்கா. இப்போ அவள் அதாவது கன்சீவ் ஆயிருக்காக்கா. ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்காக்கா. அந்த எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. இன்னைக்கு காலையில் அவள் ஃபோன் பண்ணி நான் மாசமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுக்கா.
நன்றி சகோதரி, எனக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பல நல்ல விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கணும் அப்படிங்கிறக்காக வேண்டி நம்ம எல்லாருமே வராகி அன்னைகிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கலாம். வராகி அன்னைக்கு நன்றிகளை சொல்லுங்கம்மா, அது போதும். இப்போ வந்துட்டு பஞ்சமி டைமிங் வந்துட்டு எப்போ தொடங்கி எப்போ வரைக்கும் இருக்குது அப்படிங்கிற டைமிங்ஸ் வந்து உங்களுக்கு காமிச்சிடறேன். அதை ஃபஸ்ட்டு நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதே போல் காரிய சித்தி நேரம் இந்த வாட்டி பஞ்சமியில் 2 டைம் வருது. காலையில் ஒரு வாட்டி வருது, ஈவினிங் ஒரு வாட்டி வருது. அந்த டைமிங் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதையும் கரெக்டாக நீங்கள் நோட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த விஷயமெல்லாம் செய்யும் போதும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். காரிய சித்தி நேரம் எக்காரணத்தை கொண்டு மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா உங்களுக்கு தெரியும், வராகமூர்த்தி சித்தரையா அவரோட குறிப்புலேருந்து நான் சொல்கிற பல விஷயங்கள் எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக வந்து ஒர்க் அவுட் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறது நம்ம வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு நல்லாவே வந்து தெரியும். ஸோ எக்காரணத்தை கொண்டு இந்த டைமிங் எல்லாம் மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா நிறைய விஷயங்கள் நடக்காமல் இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இந்த காரிய சித்தி நேரம் எவ்வளவோ பேத்துக்கு வந்து கை கொடுத்துருக்கு. அதனால் அந்த டைமிங்கை மிஸ் பண்ணாதீங்க. வீடியோவில் சொல்லியிருக்கேன், அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க அந்த டைமிங்கெல்லாம் உங்களுக்கு காமிக்கிறேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. இந்த valarpiraipanchami வந்து 2ஆம் தேதி அன்னைக்கு அதிகாலை 1:51க்கே தொடங்குதுங்க. தொடங்கி 3ஆம் தேதி காலையில் 4 மணிக்கு, அதிகாலை 4 மணியோட பஞ்சமி வந்து முடியுது. ஸோ நாளைக்கு முழுசாக வந்து உங்களுக்கு பஞ்சமி வந்து இருக்குது. அதுவும் இது வசந்த பஞ்சமியாக இருக்கனால எக்காரணத்தை கொண்டு மிஸ் பண்ணாதீங்க. ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், இப்போல்லாம் வந்து அம்மன் தெய்வங்கள் வந்து கொலுவில் இருக்கும். நீங்கள் எதை நினச்சி கேட்டாலும் அப்படியே மனமிறங்கி செய்வாங்க அப்படிங்கிற ஒரு நல்ல சான்ஸ் வந்து நமக்கு இருக்குது. அதனால் மனசில் எவ்வளோ சங்கடம் இருந்தாலும் இந்த வாட்டி வர அந்த பஞ்சமியை மிஸ் பண்ணாதீங்க. பஞ்சமியில் செய்கிறது என்ன ஒரு ஸ்பெஷல்னா, எல்லாரும் சொல்கிறது நம்மளோட சக்ஸஸ் ஸ்டோரி தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும். இந்த பஞ்சமியில் கேட்டேன், அடுத்த பஞ்சமியில் நடந்துருச்சு. அதே தான் திருப்பி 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 நிறைய பேர் சொல்கிறது அதே தான். எனக்கே ஆச்சரியமாக தான் இருக்குது. அதனால் மிஸ் பண்ணிடாதீங்க. காரிய சித்தி நேரமும் உங்களுக்கு கொடுத்துருக்கேன் டைமிங்கு, அதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. காரிய சித்தி நேரம் வந்து இந்த வாட்டி 2 டைமிங் வந்து வருது. ஒன்று வந்து 2ஆம் தேதி அன்னைக்கு காலையில் 10:15 to 11:15, 1 மணி நேரம் உங்களுக்கு டைம் இருக்குது. 10:15 to 11:15, சரிங்களா? அந்த டைமிங் ஒன்று. அதை விட்டவங்க ராத்திரி 9:45 to 10:45, 1 மணி நேரம் அந்த டைமிங் இருக்குது. ஒன்றா இந்த டைமிங்கில் செய்யுங்க, இல்லைன்னா அந்த டைமிங்கில் செய்யுங்க. ஏதோ ஒரு நேரத்தில் வந்து செஞ்சுருங்க. இரண்டுமே முடியாதவங்க அன்றைய நாள் முடியறக்குள்ளே அந்த 12 மணிக்குள்ளேயாச்சும் நான் சொல்கிற விஷயத்த செஞ்சுருங்க. ஏன்னா நமக்கு சில விஷயங்கள் செய்யறதுக்கான நேரம்ங்கிறது எல்லா நேரமும் அமையறதில்ல. ஒரு சான்ஸ் கிடைச்சாலும் அதை கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் செஞ்சுருங்க. நமக்கு இப்போ தேவையான பொருட்கள் வந்து எலுமிச்சம்பழம் வந்து வேணுங்க. இந்த லெமன் வந்துட்டு உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா அதையே நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இல்லைன்னா கடையிலேருந்து கூட வாங்கிட்டு ஒரு 5 எலுமிச்சம்பழம் எந்த ஒரு கரையுமே இல்லாத, எதுவும் அடிப்படாமல் நல்லா அழகாக இருக்க ஒரு எலுமிச்சம்பழத்தமாக பார்த்து ஒரு 5 பழம் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இந்த எலுமிச்சம்பழம் வந்து காயாக இருந்தாலும் நீங்கள் பயன்படுத்தலாம். அதுவும் நான் சொல்லிடுறேன். ஏன்னா சில பேர்த்துக்கு வந்து காய் இருக்குது சிஸ்டர், காய் பயன்படுத்தலாமான்ற டவுட் வரும். காயாக இருந்தாலும் தாராளமாக நீங்கள் பயன்படுத்தலாம். இப்போ நம்ம என்ன செய்யணும்னா, இந்த 5 எலுமிச்சம்பழத்தையும் நல்லா கையில் எடுத்து வச்சுட்டு நல்லா மனசார வேண்டிக்கோங்க, சரிங்களா? சுவாமிக்கிட்ட உங்களுக்கு எந்த விஷயம் சரியாகணுமோ இந்த பஞ்சமியில், வசந்த பஞ்சமியில் நான் கேட்குறேம்மா, மனசுகந்து நீ எனக்கு செஞ்சு கொடுங்கிறத நல்லா வேண்டிட்டு அடுத்த பஞ்சமிக்குள்ளே சரியாயிடுங்கிறத வேண்டிட்டு வேண்டுதல் வச்சுக்கோங்க. இப்போ ஒரு ஒரு எலுமிச்சம்பழத்தை இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, நான் சொல்கிற ஒரு பெயர், வராகியோட சக்தி வாய்ந்த நாமம் இது. இந்த நாமம் ஆபத்து காலத்தில் நமக்கு கை கொடுக்கக்கூடிய நாமம். நீங்கள் எப்பேற்பட்ட சுச்சுவேஷனில் இருந்தாலுமே வஜ்ரகோஷம், தண்டநாதா இதெல்லாம் வந்து எந்த அளவுக்கு உங்களுக்கு கை கொடுக்குதோ அதே போல் இந்த நாமமும் உங்களை காப்பாற்றக்கூடிய ஒரு நாமம். நம்ம ஏதாவது சுச்சுவேஷனில் இருக்கும் போது நமக்கு உடனே கை கொடுக்கும். அந்த நாமத்தை இந்த எலுமிச்சம்பழம் 5லேயுமே அந்த பெயரை ஒரு ஒரு வாட்டி நீங்கள் எழுதி வைக்கணும். உதாரணத்துக்கு நான் உங்களுக்கு பிக்சரில் ஜஸ்ட்டு காமிக்கிறேன். அந்த பெயர் என்னங்கிறது உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் அதை வந்து அந்த ஒரு ஒரு எலுமிச்சம்பழத்துலையும் எழுதி வைங்க. 5 கனி வேணும்னு சொன்னேன். 5 கனிலையுமே அந்த பெயரை வந்துட்டு நீங்கள் எழுதி வைக்கணும். இந்த பெயர் உங்களுக்கு நான் சைடில் கொடுக்குறேன். ஏன்னா எலுமிச்சம்பழத்தில் உங்களுக்கு தெளிவாக தெரியலனா இதில் தெரியணுன்றக்காக வேண்டி சைடில் கொடுக்குறேன். அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ இந்த நேம் வந்து உங்களுக்கு பிக்சரில் காமிச்சிருக்கேன். வஜ்ரங்கி, சரிங்களா? வஜ்ரங்கி, வஜ்ரகோஷம் எந்த அளவுக்கு சக்தியோ வஜ்ரங்கி வார்த்தையும் அந்த அளவுக்கு பவர் வந்து இருக்குது. ஸோ வந்து இந்த பெயர் வந்துட்டு ஒரு ஒரு எலுமிச்சம்பழத்துலையும் ஒரு ஒரு வாட்டி நம்ம எழுதி வைக்கணும். சிவப்பு நிற பேனாவால் எழுதணும், சரிங்களா? சிவப்பு நிற பேனா இல்லைன்னா குங்குமம் இருந்துச்சுன்னா அந்த குங்குமத்தை கூட தண்ணியில் மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அதை வச்சு கூட நீங்கள் எழுதலாம். ஒரு ஒரு வாட்டி ஒரு ஒரு கனிலையும் எழுதுனா போதும். இதை எழுதும் போதே மனசுக்குள்ளே உங்களுக்கு எந்த விஷயம் நடக்கணுமோ அதை நல்லா வேண்டிட்டு இந்த பெயரை எழுதுங்க. இப்போ பாருங்கள், ஒரு ஒரு எலுமிச்சம்பழத்துலையும் வஜ்ரங்கி அப்படிங்கிற நாமத்தை ஒரு ஒரு வாட்டி நம்ம எழுதி வச்சுருக்கோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தனாலும் பயனுள்ள வகையில் இருந்துச்சுனாலும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. இப்போ நீங்கள் இப்படி எழுதி வச்சிட்டிங்களா? இப்படி எழுதி வச்சதை அப்படியே சுவாமி படத்துக்கிட்ட அப்படியே வச்சிடணும். இந்த விஷயம் நீங்கள் செய்யறதுக்கு ரூல் எதுவும் இருக்கான்னு கேட்டால் இருக்குங்க. நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, பீரியட்ஸ் டைமாக இல்லாமல் இந்த விஷயத்தை நீங்கள் செய்யணும். செஞ்சு முடிச்சுட்டு கூட நீங்கள் சுவாமிக்கு செய்ய வேண்டியது இந்த முறையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு கூட நீங்கள் என்ன வேணாலும் சாப்பிட்லாம். ஏன்னா ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி நீங்கள் கடைப்பிடிப்பீங்க. பஞ்சமி அன்னைக்கு ஃபுல்லாகவே நான்வெஜ் சாப்பிடாம இருந்து அம்மனுக்கு செய்ய வேண்டிய விஷயங்கள் செய்கிறவங்க இருக்காங்க. சில பேர் வந்து அப்படியெல்லாம் இல்லை, எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு சாப்பிடுவாங்க. இப்போ வஜ்ரங்கி நாமத்தை எழுதி முடிச்சதுக்கப்புறம் அந்த பிக்சரில் பார்க்குறீங்க இல்லையா, இந்த நம்பர், இதை வந்துட்டு ஒரு 108 முறை நீங்கள் அந்த எந்த விஷயத்துக்காக வேண்டி நடக்கணும்னு சொல்லிட்டு எழுதி வச்சிங்களோ காரிய சித்தி நேரத்தில், அதே காரிய சித்தி நேரத்தில் ஒரு 108 முறை எலுமிச்சம்பழத்தில் பேர் எழுதி முடித்தோன்னே இந்த நம்பரையும் வந்து ஒரு நோட்லேயோ அல்லது பேப்பர்லேயோ ஒயிட் கலர் பேப்பரில் ரெட் கலர் பேனாவால் வந்து நீங்கள் எழுதி வைக்கணும். ஒரு 108 முறை வந்து எழுதணுங்க. அந்த டைம் முடியறக்குள்ளே நீங்கள் எழுதிருங்க, சரிங்களா? ஜஸ்ட் அந்த நம்பர் மட்டும்தான் 75MW75. இது வந்துட்டு ஒரு காரிய சித்தி நம்பர்னு சொல்லலாம். அதாவது என்னென்னா, பல விஷயங்களுக்கு தடையாக இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் தகர்த்தெறிஞ்சு அதை பாசிட்டிவாக நமக்கு மாற்றி கொடுக்கும். ஏதாவது ஒரு விஷயம் நடக்காமல் இருக்குது, ரொம்ப இழுபறியாக இருக்குது, ஏதாவது ஒரு விஷயத்தினால தட்டி போகுது அப்படிலாம் இருக்கும் இல்லைங்களா? அதை எல்லாத்தையும் சரி பண்ணக்கூடிய நம்பர் வந்து இது. ஸோ வஜ்ரங்கி அந்த நாமத்தை எலுமிச்சம்பழத்தில் எழுதி வைக்கணும். இந்த நம்பரில் பேப்பரில் எழுதணும் நீங்கள். இப்போ உங்களுக்கு இன்னொரு ஐடியா கூட கொடுக்குறேன். இப்போ 2 காரியசித்தி நேரம் வருது. ஒரு தடவை வந்துட்டு எலுமிச்சம்பழம் கனியில் நீங்கள் அந்த நாமத்தை எழுதி வச்சுட்டு இன்னொரு காரியசித்தி நேரம் இருக்கு இல்லையா, அந்த நேரத்தில் நீங்கள் நோட்டில் எழுதுறது கூட நீங்கள் எழுதலாம். அப்படி கூட நீங்கள் பிரித்து எழுதலாம். சப்போஸ் டைம் எதுவும் கிடைக்கல, ரொம்ப பிஸியான ஆஃபீஸில் வேலை செஞ்சுட்ருக்கேன், அங்கெல்லாம் இதை அலோவ் பண்ண மாட்டாங்க அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் காரியசித்தி நேரத்தில் வீட்டில் இருந்து நீங்கள் அதை செஞ்சு வச்சுட்டு அந்த நாள் முடியறதுக்குள்ளே கூட நீங்கள் 12 மணிக்குள்ளேயாச்சு இந்த நம்பரை நீங்கள் நோட்டில் எழுதுகிற மாதிரி பார்த்துக்கோங்க. பட் எப்படியாவது இந்த விஷயத்த காரியசித்தி நேரம் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கூட நைட் 12 மணிக்குள்ளவாச்சு ரெண்டையும் சேர்த்து பண்ணிடுங்க. நாமத்தையும் எழுதி வச்சுட்டு இந்த நம்பரையும் நோட்டில் எழுதி வைங்க. பயங்கர பவர்ஃபுல்லுங்க. அடுத்த பஞ்சமிக்குள்ளே ஏதாவது ஒரு பாசிட்டிவான விஷயம் கிடைக்கும். சில பேருக்கெல்லாம் நிறைய பேர் சொல்கிற விஷயம் என்னென்னா, பஞ்சமியில் எழுதி வச்சேன் சிஸ்டர், அடுத்த நாளே எனக்கு ரிசல்ட் கிடச்சிருச்சு, அன்றைக்கி ராத்திரியே ரிசல்ட் கிடச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம கேள்விப்படுறோம் இல்லையா? அந்த மாதிரி பஞ்சமி நமக்கு கிடைச்ச வரம். அதுவும் வசந்த பஞ்சமி நம்ம வாழ்க்கையை வசந்தமாக மாற்றக்கூடிய ஒரு நேரம்னு சொல்லலாம். அவசியம் செய்யுங்க, நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். இப்போ டவுட் என்ன வரும்னா, இந்த எலுமிச்சம்பழத்தில் நான் எழுதி வச்சுட்டேன், இது எத்தனை நாளைக்கு சாமி கிட்ட இருக்கணும், இதை என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒரு டவுட் வரும். இந்த எலுமிச்சங்கனி அப்படியே இருக்கட்டுங்க. ஏன்னா உங்கள் வீட்டில் ஏதாவது சங்கடங்கள், தடைகள், வேறு கண்ணுக்கு தெரியாத நிறைய விஷயங்கள்லாம் இருந்துச்சுன்னா இந்த எலுமிச்சங்கனி அப்படியே அதில் அப்சர்வ் பண்ணிக்கும். ஏன்னா எலுமிச்சங்கனி ராஜகனின்னு சொல்லியிருக்காங்க. நிறைய நல்ல விஷயங்களை நமக்கு செஞ்சு கொடுக்கக்கூடியது. அப்போது வீட்டில் இது வைக்கும் போது கெட்டதெல்லாம் இருக்குது, தடைகள் எல்லாம் இருக்குன்னா அதை அப்படியே அப்சர்வ் பண்ணி எடுத்துக்குவோம். இந்த கனி காயறதுக்குள்ளே ஒரு நல்ல விஷயங்கிறது உங்களுக்கு கிடைச்சிரும். அதனால இது அப்படியே இருக்கட்டும். அடுத்த பஞ்சமி வரைக்கும் கூட இருக்கலாம், தாராளமாக இருக்கலாம். அப்போ அடுத்த பஞ்சமிங்கும் போது இந்த கனியை எடுத்து யாருக்கும் கால்படாத இடத்துல போடுங்க. ஏன்னா ரோட்லலாம் போடாதீங்க. ஏன்னா நம்ம பரிகாரம் செய்கிற எந்த விஷயமா இருந்தாலும் நடு ரோட்டில் போட்டுறாதீங்க. அது மற்றவங்களுக்கு வந்து அது தீமையாக போய் முடியறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால இந்த மாதிரி கனியெல்லாம் வச்சு செய்யும் போது ஒன்றா ஆறு, குளம், ஓடுற தண்ணி அப்படி ஏதாவது போட்டுருங்க, தப்பே கிடையாது. இல்லைன்னா கால்படாத இடத்துல போட்டுறணும். சரிங்களா? ஸோ அது வந்து பார்த்துக்கோங்க. இப்படி தான் வந்து இந்த முறையெல்லாம் வந்து செய்யணும். இந்த பேப்பர் நீங்கள் பத்திரமா வச்சுக்கோங்க. இந்த காரிய சித்தி எண் எப்போவுமே உங்களுக்கு துணையாக இருக்கும். அது கையிலே வச்சுக்கலாம். I think நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்குது. பிடிச்சிருக்குன்னு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.